உலகெங்கும் பரவியிருக்கக்கூடிய சாய் அன்பர்களுக்கு வணக்கம். பாபாவை பற்றிய அற்புதமான சுவையான பல கதைகளை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று நாம் பார்க்க போவதும் அதுபோல ஒரு விஷயம்தான். அத்தியாயம் இருபத்தி ஒன்பது ஸ்ரீ சாய் சத்சரிதத்திலிருந்து இப்பொழுது பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் இந்த குழு காசிக்கு தீர்த்த யாத்திரையாக புறப்பட்டது. ஒரு மனிதர், அவர் மனைவி, மகள், மைத்துனி, மொத்தம் இத்தனை பேரை கொண்டதுதான் அந்த குழு. துரதிருஷ்டவசமாக அவர்களின் பெயர்கள் இந்த அத்தியாயத்தில் குறிப்பிடப்படவில்லை. போகும் வழியில் அகமத் நகூர் ஜில்லா கோப்பர்காவன் தாலுகாவில் உள்ள shiridi யில் தமது பக்தர்களுக்கும் அங்கு சென்று தங்களது திறமைகளை காட்டிய திறமைசாலிகளுக்கும் தினந்தோறும் பணத்தை விநியோகித்து வரும் தாராளமும் அமைதியும் சாந்தியும் உடைய பெரும் ஞானி ஒருவர் இருக்கிறார் என்று அவர்கள் கேள்விப்பட்டார்கள். சாய்பாபாவால் தட்சணையாக ஏராளமான பணம் தினந்தோறும் சேகரிக்கப்பட்டது. இத்தொகையிலிருந்து பக்த கொண்டாஜியின் மகளான அமணி என்ற மூன்று வயது குழந்தைக்கு தினந்தோறும் ரூபாய் ஒன்றும், வேறு சிலருக்கு தினந்தோறும் ரூபாய் இரண்டு முதல் ஐந்து வரையும், அமணியின் தாயாருக்கு தினந்தோறும் ஆறு ரூபாயும், அவர் விரும்பியவாறு மற்ற பக்தர்களுக்கு தினந்தோறும் பத்து முதல் இருபது வரையிலும், சமயத்தில் ஐம்பது ரூபாய் கூட அவர் விநியோகித்தார். இதையெல்லாம் கேள்விப்பட்டு அந்த கோஷ்டி shiridi க்கு வந்தது. மிக நன்றாக பஜனை செய்து மிக சிறந்த பாடல்களை எல்லாம் பாடியது. ஆனால் அந்தரங்கமாக அவர்கள் பணத்துக்காக ஆசைப்பட்டனர். அக்கோஷ்டியில் மூவர் பேராசை பிடித்தவர்களாய் இருந்தார்கள். அவ்வீட்டு தலைவியின் குணம் வேறுபட்டதாய் இருந்தது. அவளுக்கு பாபாவின் மேல் அன்பும் பிரியமும் இருந்தது. ஒரு நாள் மத்தியான ஆரத்தியின் போது அவளது பக்தி, நம்பிக்கை இவற்றில் பெரும் மகிழ்வடைந்த பாபா அவளுக்கு அவளது இஷ்ட தெய்வ காட்சியை அளித்தார். வழக்கப்படி சாய்நாதனுக்கு பதில் சீதாநாதனாக ராமர் காட்சியளித்தார். அவளது இஷ்ட தெய்வத்தைக் கண்டு மிக மிக உருகி போய்விட்டாள். கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் பொங்கி வழிய மகிழ்ச்சியில் கைகளை தட்டினாள். மக்கள் அவளது ஆனந்த நிலையை கண்டு அதிசயமுற்றார்கள். ஆனால் அதன் காரணத்தை அவர்கள் அறிய இயலவில்லை. மாலை பொழுதில் எல்லாவற்றையும் அவள் தன் கணவனுக்கு விளக்கினாள். சாய் பாபாவுக்கு பதிலாக அவள் எங்கனம் ராமரை கண்டாள் என அவள் கூறினாள். மிகுந்த எளிமையும் பக்தியும் உடையவளாதலால் அது அவளது மன பிராந்தியே என அவர் நினைத்தார். மற்றவர்கள் எல்லாம் சாய்பாபாவை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நீ மட்டும் ராமனை காண்பதாவது என்று அவர் அவளை கேலி செய்தார். அவளது மனம் அமைதியாகவும் சாந்தமாகவும் இருந்த போதெல்லாம் அடிக்கடி ஸ்ரீ ராம தரிசனத்தை கண்டாள். அதனால் அவள் இக்கூற்றுக்கு செவிசாய்க்கவில்லை. இம்மாதிரியாக எல்லாம் நடந்து கொண்டிருந்த போது ஒரு நாள் இரவு அவள் கணவர் தன் கனவில் அற்புதமான காட்சி ஒன்றை கண்டார். அவர் ஒரு பெரிய நகரத்தில் இருக்கிறார். போலீஸ் அவரை கைது செய்து கைகளை கட்டி லாக்கப்பில் வைத்திருக்கிறது. போலீஸ் நன்றாக அழுத்தி கட்டி கொண்டிருக்கும் பொழுது ஜெயிலுக்கு வெளியில் சாய்பாபா அமைதியாக நின்று கொண்டிருப்பதை காண்கிறார். பாபா இவ்வளவு அருகில் இருப்பதைக் கண்டு வெளிப்படையான குரலில் அவரிடம், உமது புகழை கேள்விப்பட்டு நான் உமது திருவடிகளிடையே வந்தேன். தாங்களே நேரில் நின்று கொண்டிருக்கும் பொழுது எனக்கு இந்த கேடு ஏன் நிகழ வேண்டும் என கேள்வி எழுப்பினார். உனது கர்மத்தின் விளைவை நீ அனுபவித்தாக வேண்டும் என்றார் பாபா. இந்த பிறவியில் இத்தகைய துரதிருஷ்டத்தை அளிக்கும் விதத்தில் நான் எதுவும் செய்யவில்லையே என்றார் அவர். இந்த பிறவியில் இல்லை என்றால் உனது போன பிறவியில் நீ ஏதும் பாவம் செய்திருப்பாய். எனது முந்தைய பிறவி பற்றி எனக்கு ஏதும் தெரியாது. ஆனால் அப்படியே நான் செய்திருப்பதாகவே வைத்துக் கொண்ட போதிலும் தங்களுடைய சாநித்தியத்தின் முன்னர் நெருப்பில் வைக்கோல் எரிவதைப் போன்று ஏன் அவைகள் அழிக்கப்படக்கூடாது என்று அவர் கேட்டார். உனக்கு அத்தகைய நம்பிக்கை உண்டா என்று கேட்டார் பாபா. ஆம். உனது கண்களை மூடு. கண்களை மூடியதுதான் தாமதம். ஏதோ ஒன்று கீழே விழுந்து பலத்த அடிபடுவது போல் கேட்டது. அவர் கண்களை திறந்த போது தாம் விடுதலையாகி இருப்பதையும் போலீஸ் ரத்தம் சிந்தி கீழே விழுந்து கிடப்பதையும் கண்டார். மிகவும் பீதியடைந்து பாபாவை அவர் பார்த்தார். நீ இப்பொழுது நன்றாக பிடிபட்டு கொண்டாய். இப்பொழுது அதிகாரிகள் வந்து உன்னை கைது செய்வார்கள். அவர் கெஞ்சினார். தங்களை தவிர என்னை காப்பாற்றுவார் வேறு ஒருவரும் இல்லை. எப்படியாவது என்னை காப்பாற்றுங்கள் என்றார். பாபா அவரை மீண்டும் கண்களை மூடச் சொன்னார். அவர் அதே மாதிரியாக செய்து பின் கண்களை திறந்ததும் அவர் ஜெயிலுக்கு வெளியே விடுதலையாகி இருப்பதையும் பாபா அவர் அருகில் இருப்பதையும் கண்டார். பாபாவின் காலடியில் அப்பொழுது அவர் விழுந்தார். இந்த நமஸ்காரத்திற்கும் முந்தைய நமஸ்காரங்களுக்கும் ஏதேனும் வித்தியாசம் உண்டோ என்று பாபா கேட்டார். ஏராளமான வித்தியாசம் இருக்கிறது. எனது முந்தைய நமஸ்காரங்களை எல்லாம் தங்களிடமிருந்து பணம் பெறுவதற்காக செய்யப்பட்டன. இந்த நமஸ்காரமோ தாங்கள் கடவுள் என்ற எண்ணத்தில் செய்யப்படுகிறது. அத்துடன் தாங்கள் முஸ்லீமாக இருந்து கொண்டு இந்துக்களை பாழ்படுத்துவதாக நினைத்திருந்தேன். அதற்கு பாபா, முகமதிய கடவுள் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? இல்லை. பஞ்சா என்ற உலோகத்தாலான கை அடையாளம் உங்கள் வீட்டில் இல்லையா? தாபூத் சமயத்தில் நீ அதை வழிபடுவதில்லையா? கல்யாணம் மற்றும் இதர பண்டிகை காலங்களில் நீங்கள் அமைதிப்படுத்தி ஆற்றும் காட்பிபி என்ற மற்றொரு முகமதிய பெண் தெய்வம் உங்கள் வீட்டில் இல்லையா? அவர் இவைகளையெல்லாம் ஒத்துக்கொண்டார். உனக்கு வேறென்ன வேண்டும் என்று கேட்டார் பாபா. அவரது குரு ராம்தாஸின் தரிசனத்தை பெற அவர் மனதில் அவா ஒன்றும் எழுந்தது. அப்பொழுது பாபா பின்னால் திரும்பி பார்க்க சொன்னார். அவர் திரும்பிய போது ராம்தாஸ் நின்று கொண்டிருந்தார். அவர் காலடியில் விழப்போன போது ராம்தாஸ் மறைந்து விட்டார். பின்னர் அவர் பாபாவை விருப்பத்துடன், நீங்கள் வயதானவராக தோன்றுகிறீர்களே, உங்கள் வயது என்னவென்று தெரியுமா என்று கேட்டார். பாபா, என்ன, நான் கிழவன் என்றா சொல்கிறாய்? என்னோடு ஒரு ஓட்டப்பந்தயம் விட்டு பார்த்துவிட்டு சொல் என்றார் பாபா. இதை கூறிவிட்டு பாபா ஓடத் தொடங்கினார். அவரும் பின்னால் ஓடினார். ஓடும்பொழுது பாபா அவர் தம் பாதத்தால் எழுப்பிய தூசியில் மறைந்து விட்டார். அவரும் கண் விழித்தார். விழித்த பின் கனவு காட்சியை பற்றி அவர் தீவிரமாக சிந்தித்தார். அவரது மனோபாவனை முற்றிலுமாக மாறிவிட்டது.
பாபாவின் பெருமையை அவர் உணர்ந்து கொண்டார். அதன் பின் அவரது பறிக்கும் குணமும் சந்தேகமும் மறைந்து ஒழிந்தன. பாபாவின் பாதம் புயத்தில் உண்மையான பக்தி அவருக்கு ஏற்பட்டது. அக்காட்சி கனவுதான். ஆனால் கேட்கப்பட்ட வினா விடைகள் மிகவும் விறுவிறுப்பானதாகவும் பொருள் செறிந்ததுமாக இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். மறுநாள் காலை எல்லோரும் ஆரத்திக்காக மசூதியில் குழுமிய போது பாபா அவருக்கு இரண்டு ரூபாய் மதிப்புள்ள இனிப்புகளையும் தம் பாக்கெட்டிலிருந்து இரண்டு ரூபாய் பணமும் எடுத்து பிரசாதமாக அளித்தார். மேலும் சில நாட்கள் அவரை அங்கு தங்கச் செய்து, அல்லாஹ் உனக்கு தாராளமாக அளிப்பார், உனக்கு எல்லா விதமான நன்மைகளையும் செய்வார் என்று ஆசை கூறினார். அங்கு அவர் அதிகமாக பணம் பெறவில்லை. ஆனால் அதற்கும் மேலானவைகளை பெற்றார். அதாவது பாபாவின் ஆசையை. அது அவருக்கு தொடர்ந்து நன்மை அளித்து வந்தது. பின்னால் அக்கோஷ்டிக்கு ஏராளமான பணம் கிடைத்தது. அவர்களது பிரயாணம் வெற்றிகரமாக முடிவடைந்தது. அவர்கள் பிரயாணத்தின் போது எவ்வித அசௌகரியமோ தொல்லையோ ஏற்படவில்லை. பாபாவின் அருளால் எய்திய ஆனந்தத்தையும் ஆசிகளையும் நினைத்தவாறே பத்திரமாகவும் சௌக்கியமாகவும் அவர்கள் வீடு திரும்பினார்களாம். அற்புதமான ஒரு அத்தியாயத்தை இப்பொழுது படித்தோம். இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது இரண்டு விஷயங்கள் தான். ஒன்று, ஒரு பக்தனாக சாய்பாபாவின் மேல் சந்தேகப்படக்கூடாது. அப்படியே சந்தேகப்பட்டாலும் கூட பாபாவிடம் அதற்கான முறையீட்டை நீங்கள் தைரியமாக செய்யலாம். விடையை பாபா உங்களுக்கு கொடுப்பார். இந்த தற்போதுள்ள சூழ்நிலையில் சில பேர் பாபாவை வணங்குபவர்கள் பெரிதும் துன்பத்திற்கு ஆளாகிறார்கள் என்ற ஒரு கருத்தை வெளியிட்டு வருகிறார்கள். இதில் எந்த அளவு உண்மை இருக்கிறது இல்லை என்பதை ஒவ்வொரு உண்மையான பக்தனும் உணர முடியும். அப்படி யாருடைய மனதிலெல்லாம் நாம் கஷ்டப்படுவதற்கு பாபாவை வணங்குவதுதான் காரணமோ, அல்லது பாபா நமக்கு எதுவும் செய்ய மாட்டேன் என்று சொல்கிறாரே என்றெல்லாம் வருத்தமும் வேதனையும் இருந்தால் இந்த பதிவை திரும்ப திரும்ப கேளுங்கள். அப்பொழுது உங்களுக்குள் ஒரு உண்மையான விஷயம் தெரியும். காரணம், பாபா சொல்வது இதைத்தான். உங்களுடைய கர்மா எப்படி வேலை செய்கிறதோ அதன்படிதான் உங்கள் வாழ்க்கை நகரும். இந்த ஜென்மத்தில் நான் எதுவும் செய்யவில்லையே என்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தால், போன ஜென்மத்தில் நீங்கள் என்ன பாவம் செய்திருக்கிறீர்கள் என்பதை உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உணர்த்தும். அப்படி என்றால் பாபா எதுவும் செய்ய மாட்டாரா என்ற எண்ணம் உங்கள் மனதில் எழும். பாபா உங்களை வழிநடத்துவார். அந்த கர்மாவை குறைக்க உங்களுக்காக அவர் பாடுபடுவார். கர்மாவின் பிடியிலிருந்து உங்களை காக்க செய்ய அவரால் முடியும். இந்த விஷயங்களை நீங்கள் மனதில் நன்கு இருத்தி கொண்டீர்கள் என்றால் எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலிருந்தும் ஈஸியாக உங்களால் வெளியே வர முடியும். துன்பக்கடலில் துயருறாமல் உங்களால் உங்கள் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள முடியும். தர்மத்தின்படி நடப்போமானால் எல்லா விஷயங்களும் நமக்கு மிக நன்றாகவே நடக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாபாவின் பரிபூரண ஆசியை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.